Hi friends, welcome to Joshima Samayal. Badusha எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். இதில் ஒரு ரெண்டு கப் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். ஜலிச்சு எடுத்துக்கோங்க. பாதுஷாவுக்கு கட்டாயம் ஜலிச்சு செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. இது நல்லா எல்லாமே ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகட்டும். சின்ன சின்ன கட்டி இருந்துச்சுன்னா உடச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை மாதிரி பிடிக்க வரணும். இது மாதிரி பிடிக்க வந்தால் தான் கரெக்டான பதம்னு அர்த்தம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து விட்டு பிசைஞ்சிக்கோங்க. ஒரேடியாக தண்ணி சேர்க்கக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் பிசையக்கூடாது, சாஃப்டாக பிசையணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசைங்க பிசைஞ்சிங்கன்னா பாதுஷா வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் ரொம்ப சாஃப்டாக ஜென்டிலாக பிசைஞ்சிக்கோங்க. இப்போ பிசைஞ்சாச்சு. இதே மாதிரி பிச்சு பிச்சு போட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே பாதுஷாவில் லேயர் லேயராக வரும். இப்போ நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சர்க்கரை பாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ரெண்டு கப் மைதா மாவுக்கு ஒன்றரை கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும் ஸ்வீட்டு. இது கூட ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சர்க்கரை கரையிற வரைக்கும் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கரைச்சிக்கலாம். இது கிளறி விட்டுட்டே இருங்க. சர்க்கரை கரைஞ்சதும் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நாம் ஒரு கம்பி பதம் தான் பார்க்க போகிறோம். இதில் ஒரு கம்பி பதம் வந்து உடையணும், அந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொச்சதுக்கு அப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு டைம் வந்து செக் பண்ணிகிட்டே இருக்கேன் கம்பி பதம். அப்படியே லைட்டாக கம்பி பதம் வந்து உடையணும். இப்போ லைட்டாக கம்பி பதம் வந்து உடஞ்சிடுச்சு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜு.
இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி அப்படியே இருக்கட்டும். பாகு வந்து லைட்டாக கதகதப்பாக தான் இருக்கணும். இப்போ ஒரு மணி நேரம் கழித்து எடுத்து திருப்பி நம்ம வந்து அழுத்தம் கொடுத்துலாம் பிசையக்கூடாது. அப்படியே மாவு வந்து நமக்கு எந்த சைஸில் வேணுமோ பாதுஷா அந்த சைஸ் அளவுக்கு மாவை எடுத்துக்கோங்க. எடுத்து அழுத்தம் கொடுத்து உருண்டை பிடிக்காதீங்க, லைட்டாக ஜென்டிலாக இது பண்ணிக்கோங்க. இதை மாதிரி கையை வச்சு உருட்டி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு சென்டராக வந்து லைட்டாக ஒரு ஓட்டை மாதிரி இப்படி வச்சு கையை வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லாமே எடுத்து செய்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் வச்சு எண்ணெய் வந்து லைட்டாக கை பொறுக்கிற சூடு இருந்தாவே போதும். இந்த ஸ்டேஜில் எல்லாமே எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. இது தானாகவே மேலே எழும்பி வரும், எதுவும் நம்ம டிஸ்டர்ப் பண்ண தேவையில்லை. அடுப்பை வந்து சிம்மில் வச்சே வேக வைங்க. இது வேகிறதுக்கு கரெக்டாக பத்து நிமிஷம் ஆகும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உள்ளே வந்து வேகாது, ரொம்ப ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது எண்ணெய். சப்போஸ் அடு எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமாக ஹீட் ஆகிடுச்சுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ஹீட்டு குறையட்டும். நல்லா எண்ணெயுடைய ஹீட்டு குறைஞ்சதுக்கப்புறம் திருப்பி ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு சைடும் திருப்பி போட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து வரும். பாதுஷா வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துடுச்சு. இதை அப்படியே எடுத்து சர்க்கரை பாவில் போட்டுக்கலாம். பாதுஷா வந்து சூடாகவே இருக்கலாம் நம்ம சர்க்கரை பாகில் போடும்போது. ஆனால் சர்க்கரை பாவு வந்து லைட்டாக கதகதப்பாக இருக்கணும். இப்போ எல்லாமே எடுத்துட்டு அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும் பாதுஷா. ஒரு சைடு அஞ்சு நிமிஷமும் இன்னொரு சைடு அஞ்சு நிமிஷமும் வந்து திருப்பி போடுங்க. அப்போ தான் சர்க்கரை பாவு நல்லா உரு உறிஞ்சும். இதே மாதிரி இருக்கிற எல்லா பாதுஷாவுமே எண்ணெயில் போட்டு எடுத்து சர்க்கரை பாவில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஆனால் திருப்பி இன்னொரு பேட்ச் போடும்போது எண்ணெய் ஹீட்டாக இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி வரப்போகிற தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் பாதுஷாவை செய்து பாருங்கள். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருந்தது. இதே மாதிரி எல்லாமே செய்து எடுத்து வச்சுக்கோங்க. Happy Deepavali. Okay, bye. Thank you friends.